சாப்பிட்டேங்க. உனக்கு சப்போர்ட் இல்லைன்னு ஃபீல் பண்ணாத நர்மு, என்னோட கையை வேணா பிடிச்சிக்கோ. சரிங்க, கண்டிப்பா ஃப்ரெண்டா எப்பவுமே உங்க கையையும் சிவா கையையும் நான் பிடிச்சிப்பேன். ஓகே. கிருஷ்ணா ப்ரோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ். பாண்டி ஹாய். அழகுதான்ப்பா. சின்ன கண்ணா நல்லா இருக்கேன் வடிவேலு. ஏன் லைவ் வர மாட்டீங்க? அது கியூட் எக்ஸ்பிரஷன் உங்களுக்கு புரியாது. தட்சிணாமூர்த்தி வாங்க, welcome. புதுசா வரீங்கன்னு நினைக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உதட்டு வரி பள்ளத்தை நடக்க உதட்டு வரி பள்ளத்தை கடக்க முயல்கிறேனா? முடிய முன்னால் தான் போட்டிருக்கேன், முன்னால் போடான். ராஜேஷ் முரளி ஹாய்ங்க. ரிப்ளை ஃபார் வாயை அப்படிதான் ஆட்டுவேன். மனசு என் மனசு என் பெற்ற மேல் உதட கீழ் உதட ஏன் ஆட்டுவேன். நம்பர் எதுக்குங்க கொடுக்கணும்? என்னங்க கேள்வி இது? லைவ்ல நம்பரா கொடுப்பாங்க? ஏன் இப்படி? அருள் வாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆமா, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடுங்கப்பா, லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டைம் ஆகுது வேற. மகேஷ் ஹாய். ஒரு 20 லைக் போட்டால் முடிக்கலாம்ல. எனக்கு பிறந்த நாள் விஷ் பண்ணுங்கப்பா தங்கப்பிள்ளை. உங்க பேரு சின்ன கண்ணாவா? உங்க பேர் சொல்லுங்க, விஷ் பண்றேன். முருகன் ஹாய். முடிய முன்னால் போட்டாலும் தெரியாது. கருப்பு கலர் ஷால். ம். உங்க ஃப்ரெண்டை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க. ரமேஷ் ஹாய்ங்க. ரமேஷ் பழனிசாமி சாப்பிட்ட சாப்பிட்ட ரமேஷ். ஏன் லைவ் முடிக்கும் போது வந்திருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நம்பர்லாம் கொடுக்க முடியாது. லைவ் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான். ஓகே, சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன கண்ணனா? சின்ன கண்ணனா? ஓகே, சின்ன Kannan wish you many more happy returns of the day. முருகப்பெருமான் அருளால என்னைக்கும் நீங்கள் நல்லா இருக்கணும். Okay. Rithik hi. Ashok hi. தேங்க்யூப்பா. ஞாபகம் இல்லை. சொல்லால் அடித்த சுந்தரி. கொஞ்சம் வேலையா? மாமா இல்லை, ஆஃபீஸ் போயிட்டாங்க. மது கிளம்பிட்டீங்களா? நான் யார் தெரிகிறதா? யாருன்னு எப்படிங்க லைவ்ல தெரியும்? பேர் சொல்லுங்க, அப்பதான் தெரியும். வணக்கம் ஜான். வணக்கம் சேச்சி. சந்தோஷ் ஹாய். பிரபு அண்ணாமலை வாங்க. மகா விளாக்ஸ் அழகா இருக்க நீ. நீங்க நல்லா இருக்க ஆண்டவனை வேண்டிக்கிறேன் சிஸ்டர். பிஇ வின் ரொம்ப நன்றிங்க. 30 மினிட்ஸ் இருக்க முடியாதுங்க, ஸ்கூல் விட்டுருவாங்க, போகணும். குக்கர் விசில் அடிக்குது. குக்கர் எங்க வீட்டில் இல்லைங்க. பிறந்த நாள் முடிஞ்சு போச்சா? பிறந்த நாள் வரும்போது கண்டிப்பா விஷ் பண்றேன் கணேஷ். உங்களுக்கு விஷ் பண்ணாமையா? A3 Tamil hi. Surya Pavithra ஹாய்ங்க. No one hi. Daughter இல்லைம்மா, ஸ்கூல் போயிட்டு இருக்காங்க. ராதா ரமேஷ் ஹாய். லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைவ் எப்படி பார்ப்பதா? என்ன கேட்குறீங்க? ஒன்றும் புரியலையே. நாளைக்கு ஈவினிங், இன்னைக்கு ஈவினிங் 7 o'clock live இருக்கு. ஓகே. காக்கா ரொம்ப கோவமாலாம் இல்லைங்க. இங்கே மரம் இருக்கு, வெயிலுக்காக தான் உட்காந்துட்டு இருக்கு. மகா விளாக்ஸ், நீங்க லேடி கேர்ளா? ராஜ், நீங்க யாருன்னு சொல்ல மாட்டீங்க. ம். அருள், நான் மெசேஜ் பண்ணி நீங்க பார்க்கல. அப்படியா அருள், என்ன பண்ணீங்க? சாரி. ஃப்ரெண்ட்ஸா ப்ரமோஷன்லாம் இல்லையா ப்ரோ? ஜனவரி 14ஆ? ஜனவரி 14ஆ? அடக்கடவுளே, அன்னைக்கு தான் உங்களுக்குமா? கணபதி ஹாய். ஐயோ வந்துட்டியா மாசிலாமணி? சரி நான் கிளம்புறேன், மணி ஆயிடுச்சு. நீங்க கமெண்ட் பார்க்க மாட்டேங்கிறீங்க. குயின் குயின் கோச்சிக்காதீங்க குயின். ஏன் குயின் இப்படி கோச்சிக்கிறீங்க? மருதாச்சலம் ஹாய். ராஜா நைஸ். கோச்சிக்காதீங்க. அரவிந்தா. கேர்ள் தான். லிப்ஸ் சூப்பர் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்களே கேர்ளா இருந்தா. அதான் கேட்டேன். டிபியில் வச்சுட்டா கேர்ள்னு நம்பிடுறதா? ஏன் ஜோனா விளாக்ஸ் எங்கே போகிற? ராசு ஹாய். லஞ்ச் என்ன?